மா சக்தி, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் தலைவரே.
உங்க பாட்டி வீட்டில் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஆ தலைவரே, பாட்டி கூட இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாவம் அவங்களுக்கு என்னை விடவே மனசே இல்லை.
சீக்கிரம் உங்க பாட்டி வீட்டுக்கே நீ போயிடலாமா. நீ எக்ஸாமுக்கு நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்து வேலை வாங்கி கண்டிப்பாக உங்க பாட்டி கூடயே நீ போயிரு.
கண்டிப்பா தலைவரே, அதுக்கு தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிட்டு இருக்கேன்.
சரிம்மா சக்தி, உங்க வீட்டில் நிறைய பொருள் ஏதாவது போயிருச்சா? நான் வேணா கொஞ்சம் பணம் தரட்டுமா?
இல்லை தலைவரே, சின்ன சின்ன பொருள் தான், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சரிம்மா சக்தி, பொங்கலுக்கு 3 நாள் நம்ம ஃபங்க்ஷன் நடத்துவோம்ல, அதனால தான் பசங்களெல்லாம் வர சொல்லியிருக்கேன். எல்லார் வீட்டில் போய் காசு பிரிக்கணும்ல.
ஆ சரி சரி தலைவரே.
ஹலோ தலைவரே, எங்களை வர சொன்னீங்களாமே.
ஆமாப்பா வாக்கண்ணா. நம்ம கிராமத்துல பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, அதனால 3 நாள் பொங்கலுக்கு ஃபங்க்ஷன் பண்ண போறோம். நம்ம கிராமத்துல இந்த வருஷம் எல்லாமே சிறப்பா பண்ணியிருக்கிறது நீங்க தான். பாட்டியெல்லாம் காப்பாத்திருக்கீங்க, தண்ணியில இருந்து கஷ்டப்பட்டவங்களெல்லாம் காப்பாத்திருக்கீங்க. அதனால நீங்க 3 பேர் தான் இதை சிறப்பா எடுத்து நடத்தணும்.
கண்டிப்பா தலைவரே, பண்ணிடலாம்.
சரிப்பா கண்ணா, ரசீது எடுத்துட்டு போங்க. ஒவ்வொரு வீட்லயும் சொல்லுங்க, இந்த மாதிரி பொங்கல் சிறப்பா நம்ம கிராமத்துல பண்ண போறோம், அதனால காசு கொடுங்கன்னு. அவங்களால எவ்வளோ கொடுக்க முடியுமோ அது மட்டும் வாங்கினா போதும், அதிகமெல்லாம் வாங்க வேணா, மிச்ச பணத்தை நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க தலைவரே.
கணக்கெல்லாம் கரெக்டா எழுதி வச்சிருங்கம்மா.
அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக எழுதிடுறோம்.
கூட சக்தியையும் கூட்டிட்டு போங்க, அவளுக்கு இங்க வேலையெல்லாம் அவ்வளவா இல்லை.
சரி தலைவரே.
சரிப்பா கண்ணா, நல்லபடியா ஆரம்பிக்கட்டும். ஃபர்ஸ்ட் காசு நானே தரேன், சாமியை கும்பிட்டுட்டு தரேன், அதை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்கள்ட்டையா போயிட்டு வசூல் பண்ணுங்க.
ஓகே தலைவரே, டன்.
அப்பனே முருகா, இந்த வாட்டி பொங்கல் ஃபங்க்ஷன் நல்லபடியா எங்க கிராமத்துல நடக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்பா கண்ணா வாங்கிக்கோ, என்னோட முறைப்படி 5000 ரூபாய்.
ஆ சரிங்க தலைவரே.
அம்மா சக்தி, எல்லாத்தையும் கரெக்டா கணக்கு வச்சுக்கோமா, சின்ன பசங்க ஏதாவது விட்டுற போறாங்க.
நான் எல்லாம் சரியா கணக்கு வச்சுக்கிறேன்.
சரிங்க தலைவரே, நாங்கள் வரோம். எல்லார் வீட்டுக்கும் போகணும்ல.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
தலைவரே.
தங்கமான பசங்க, நம்ம கிராமத்துக்கு கிடைச்ச ஒரு சொத்து தான் இந்த பசங்க.
தலைவர் நம்மளை நம்பி பொறுப்பை கொடுத்துருக்காங்க, அசத்திரணும். 3 இடியட்ஸ் கேங்குன்னா சும்மா இல்லைன்னு காமிக்கணும்.
ஆமாடா மச்சான், காமிச்சிடலாம்.
அக்கா, நீங்கள் தான் கணக்கெல்லாம் பொறுப்பாக எழுதி வச்சுக்கணும், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது பார்த்துக்கோங்க.
எல்லாம் நான் எழுதிக்கிறேன் கண்ணா.
சரிக்கா, ஒவ்வொரு வீட்லேயும் அடிச்சு ரூபா வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
அடிச்சு வாங்க போறியா?
இல்லைக்கா, பேசி எடுத்து என்ன என்ன வேணும்னு சொல்லி வாங்கிடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் தர மாட்டாங்கல்ல.
ஆமா கண்ணா, அதுவும் சரிதான். எல்லார்ட்ட இருந்து காசு வாங்கணும்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான்.
சரிக்கா, வாங்க போகலாம்.
கனகாக்கா, கனகாக்கா.
என்ன எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? சிட்டு, நம்ம கிராமத்துல பொங்கலுக்கு விழா நடத்த போறாங்களாம். 3 நாள் சிறப்பா பண்ண போறோம். அதனால தான் தலைவர் எல்லார் வீட்லயும் போயிட்டு பணம் பிரிச்சுட்டு வர சொன்னாங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்தா போதும் சிட்டு. அப்படியா? நம்ம ஊர்ல பொங்கலுக்கு ஃபங்க்ஷன் பண்ண போறாங்களா? ஐயோ, ஜாலி ஜாலி ஜாலி. ஆமா சிட்டு, எல்லா விதமான ஃபங்க்ஷனும் இருக்கும். முறுக்கு கடித்தல் ஃபங்க்ஷன் இருக்குமா?
தின்றதுலே இருக்காது சிட்டு.
போக்கண்ணா, நான் ஒன்னும் தின்றதுக்காக கேட்கல. எனக்கு அந்த கேம்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டம்.
எல்லா கேமும் வச்சிடலாம். உனக்கு என்னென்ன கேம் வைக்கணும் லிஸ்ட் போடு, அதெல்லாம் நம்ம சிறப்பாக பண்ணிடுவோம்.
சரி கண்ணா.
சரி சிட்டு, உங்கள் அம்மாவை கூப்பிடு.
அம்மா அம்மா இங்க வாங்க. வாங்க வாங்க, இளந்தாரி பசங்க எல்லாரும் வீடு தேடி வந்திருக்கீங்க, உட்காருங்க.
அக்கா அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, நம்ம ஊரில் பொங்கலுக்கு ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்க, அதனால எல்லார்கிட்டே இருந்து காசு பிரிச்சுட்டு வர சொன்னாங்க தலைவர்.
ஓஹோ, காசுக்காக தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்களோ? ஆமா, பொங்கலுக்கு ஃபங்க்ஷன் பண்ற, அது பண்ற, இது பண்றேன்னு நம்ம கிட்ட இருந்து காசு வாங்க வேண்டியது இருக்கு. ஏன் தலைவர்கிட்ட இல்லாத காசை அவரே கொடுக்க வேண்டியதானே? அப்பா அப்படியா? சரி சரி. தலைவர் காசு தரலையாப்பா?
அக்கா தலைவர் 5000 ரூபா தந்தாச்சுக்கா.
சரிப்பா, இந்த கிராமத்துக்காக எல்லாமே உழைக்கிறது நான் தான். அதனால நான் தராம எப்படி? நான் போய் ரூபா எடுத்துட்டு வரேன்ப்பா.
சரிக்கா,
கண்ணா, எங்க அம்மா கண்டிப்பா நிறைய ரூபாய் தருவாங்க. நம்ம சிறப்பா இதை பண்ணிடலாம்.
சிறப்பாக பண்ணிடலாம் சிட்டு.
இந்தாப்பா கண்ணா, இதுல 10 ரூபாய் இருக்கு. கவனமா செலவு பண்ணணும் சரியா? வீணா செலவு பண்ணிடாதீங்கப்பா. என்னம்மா நீங்க 10 ரூபாய் குடிக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ சும்மா இருச்சிட்டு உனக்கு என்ன தெரியும் பணத்தோட அருமை? எனக்கு தான் தெரியும். அப்பா உனக்கு காசு தரதானே செய்யுங்க, ஏமா 10 ரூபாய் கொடுக்குறீங்க?
அக்கா 10 ரூபாயெல்லாம் ஏற்றுக்க முடியாதுக்கா.
இது என்ன 10 ரூபாய் வச்சு என்ன வாங்க முடியும்? ஒண்ணுமே வாங்க முடியாது. என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? 10 ரூபாய் வச்சு எவ்வளவா வாங்கலாமேப்பா.
அக்கா இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? 10 ரூபா வச்சு என்னக்கா வாங்க முடியும்?
அதெல்லாம் முடியாதுப்பா. எங்க வீட்டு சார்பில் 10 ரூபாய் தான் தருவோம். இஷ்டம் இருந்தா வாங்கிட்டு போங்க. சிட்டு, நீயே இதை அவங்க கிட்ட சமாளிச்சு கொடுத்துட்டு நான் உள்ள போறேன். சரிப்பா, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். எப்படியோ தப்பிச்சாச்சு. இந்த பசங்களுக்கு நம்ம காசு கொடுக்கணுமா? இவங்க பொங்கல் ஃபங்க்ஷன் பண்றதுக்கு நம்ம எதுக்கு காசு கொடுக்கணும்? அதெல்லாம் முடியாது. இந்த கனகா கிட்ட காசெல்லாம் யாராலையும் வாங்க முடியாது.
என்ன சிட்டு உங்க அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க?
கண்ணா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் எங்க அப்பாட்ட சொல்லி கண்டிப்பா காசு வாங்கி தரேன்.
அப்படியா? ம் சரி, அப்ப நீ உங்க அப்பாட்ட பேசி காசு வாங்கிட்டு என்னை கூப்பிடு.
சரி கண்ணா.
சரி சிட்டு, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி. பாவம் இந்த பசங்க அதிர்ச்சியில போறாங்க. நம்ம அப்பாட்ட காசு வாங்கி கண்டிப்பா கொடுத்துடணும்.
டேய், இன்னும் நீங்க 3 பேரும் எதுக்குடா மூஞ்சி இப்படியே வச்சிருக்கீங்க? பார்க்க சிரிப்பா இருக்குடா.
இல்லக்கா, அவங்க 10 ரூபாய் எடுத்து நீட்டினோன்னா எனக்கு அதிர்ச்சியில் நெஞ்சே அடைச்சிருச்சுக்கா.
டேய், நார்மலா ஆகுங்கடா. அவங்க அப்படிதான்டா, அவங்க காசே செலவு பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட நிறைய காசு இருந்தாலும் இப்படிதான் பண்ணுவாங்க.
அதுக்குன்னு இப்படியா 10 ரூபாவா? ஐயோ சாமி, முடியல.
என்னக்கா 10 ரூபாய் கொடுக்குறாங்க? இப்படிலாம் யாராவது கொடுப்பாங்களா? அவங்க அப்படிதான்டா, அவங்கள பத்தி தெரிஞ்ச விஷயம் தான். அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படி கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட கேட்டு நம்ம வாங்கிடலாம், இல்லைன்னா சிட்டு வாங்கி கொடுப்பா. சரிக்கா.
மொத வீடே ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாங்க அடுத்த வீட்டுக்கு போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பெரியம்மா பெரியம்மா.
ஏய் கண்ணா, மூஞ்சி இப்படியே வச்சுக்கிடாதடா, அவங்க பயந்துட போறாங்க.
ஆ சரிக்கா.
பாப்பா கண்ணா.
பெரியம்மா, பொங்கலுக்கு விழா நடத்துகிறோம்ல, அதுக்காக காசு பிரிக்கணும் பெரியம்மா, காசு கொடுங்க நம்ம வீட்டு சார்பா.
அப்படியா? இந்த வாட்டி பொங்கல் ஃபங்க்ஷன்லாம் நடக்க போதா? நல்லா இருக்குமே. வாமா சக்தி. ஆ ஆண்டி. ஆமா, பாலாஜி எப்படி மூஞ்சி வச்சிட்டு இருக்கான்?
அவன் ஒரு பெரிய அதிர்ச்சியில இருந்து இன்னும் இல்லை. டேய் பாலாஜி.
ஆ மச்சான். என்ன பாலாஜி மூஞ்சையும் அப்படி வச்சிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல பெரியம்மா, அது ஒரு பெரிய கதை. <laughs> சரிப்பா சரிப்பா.
சரி பெரியம்மா, நம்ம வீட்டு சார்பா எவ்வளோ ரூபா தர போறீங்க?
நம்ம வீட்ல கொஞ்சம் ஆட்கள் எண்ணிக்கை அதிகம், அதனால ஒரு 2000 ரூபாய் தரேன்ப்பா.
சூப்பர் பெரியம்மா, இதுதான் என்னோட செல்ல பெரியம்மா.
சரி, நான் போய் ரூபா எடுத்துட்டு வரேன்.
சரிங்க பெரியம்மா. ஏக்கா வசூல் அல்லுதா?
ஆமா ஆமா, அல்லுது அல்லுது.
விடுங்க விடுங்க, இதுக்கு முன்னாடி நடந்த வீட்டை அதெல்லாம் கணக்கில் வச்சுக்க வேணாம்.
ஆ சரி கண்ணா. அப்பா இதுல 2000 ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
Thanks பெரியம்மா.
நல்லபடியா சிறப்பா பண்ணுங்க, என்னோட ஆசீர்வாதங்கள்.
Thank you பெரியம்மா. ஆ வசூல் இப்போதான் களை கட்டியிருக்கு. அடுத்து யார் வீட்டுக்கு போகலாம்?
கண்ணா, எங்க பாட்டி வீட்டுக்கு போக வேணாம், எங்க பாட்டிக்குள்ள பங்க நானே தந்துடுறேன்.
சரி, அப்போ பாட்டி வீடு கட்டு. நெக்ஸ்ட்டு காஞ்சனா அத்தை வீட்டுக்கு போகலாமா?
எப்படியோ அவங்க தருவாங்கன்னு எனக்கு தோணலப்பா.
இல்லை இல்லை, அவங்க அதெல்லாம் தருவாங்க, அவங்க ரொம்ப வெகுளி.
சரி வா, அங்கேயும் போய் பார்க்கலாமே.
Okay right. போகிறோம் போகிறோம், காசு வாங்க போகிறோம்.
ஒவ்வொரு வீட்டுலயும் செருப்படி வாங்க போறோம்.
வாப்பா கண்ணா.
என்ன விஷயம் கண்ணா, எதுக்காக வந்திருக்கீங்க எல்லாரும் ஒண்ணா?
நம்ம ஊரில் பொங்கலுக்கு விழா நடத்த போகிறோம். 3 நாள் சிறப்பாக பண்ண போகிறோம். அதனால எல்லார் வீட்லேயும் போய் காசு பிரிச்சுட்டு வர சொன்னாங்க தலைவர். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்தா போதும், இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும்லாம் சொல்ல மாட்டோம். கண்ணா ஃபங்க்ஷனாப்பா? ஆமாம் ஆண்டி, சிறப்பாக பண்ண போகிறோம்.
ஃபங்க்ஷனா சிறப்பா பண்ணிடுவோம். அம்மா, நிறைய ரூபா கொடுங்கம்மா, ஃபங்க்ஷன் நல்லபடியா பண்ணணும்.
சரிப்பா சரிப்பா.
அண்ணே, என்ன எல்லாத்துலயும் சேர்த்துக்கோங்கண்ணே, நான் எல்லாம் சிறப்பா வேலை பார்ப்பேன்.
இல்லாமலையா உன்னை கண்டிப்பாக சேர்த்துக்கிறோம். ஃபங்க்ஷனில் எல்லாமே இருக்குமாப்பா? எல்லாம் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குமா?
ஆண்டி, ஃபங்க்ஷன் எல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாது, சிறப்பாக நடக்கும். நீங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. சரிப்பா சரிப்பா. இந்தாப்பா, காட்டு வேலைக்கு போய் கொஞ்சம் தான் காசு இருக்குது, இது மட்டும் வச்சுக்கோங்க. என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, உங்களால் எவ்வளோ முடியுமோ கொடுத்தா போதும். இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும்னு இல்லை. உங்ககிட்ட காசு இல்லாட்டா கொடுக்க கூட தேவையில்லை. இல்லைப்பா இல்லைப்பா, என் பையன் ரொம்ப ஆசைப்படுறான், இருக்கட்டும்ப்பா, இவ்வளோ இருக்கட்டும்.
அண்ணே, வாங்கிக்கோங்கண்ணே.
ஆ சரிப்பா, கொடுங்க. சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா. சரிப்பா. நண்பர்களே, இவ்வளோ நேரம் நம்மளுடைய குடும்பம் ஒரு கதமுங்கிற இந்த ஸ்டோரியை பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
மக்களே, உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா மாத்திக்கிறோம். பொங்கல் எபிசோடு நல்ல கலகலப்பா வரப்போது. இன்னும் நிறைய எபிசோட் காத்திருக்கு. சுட்டிஸோட குட்டித்தனமான குறும்புகளையும் நீங்க பார்க்க போறீங்க.
அதுக்கு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக நம்மளோட வீடியோஸை வாட்ச் பண்ணுங்கள்.
மக்களே, உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போட்டா பிடிக்கும், இப்படிதான் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி மாத்திக்கணும் அப்படி ஏதாவது இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா மாத்திக்கிறோம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடணுங்கிறதா எங்களோட எண்ணம்.
பொங்கலை எல்லாரும் சேர்ந்து சிறப்பா கொண்டாடுவோம் மக்களே. நன்றி மக்களே. நன்றிகள் மக்களே.
நன்றிகள் மக்களே.